ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி காரசாரமான கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ காரசாரமான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவாட்டு குழம்புனாலே ருசி தான். அதுலேயும் நம்ம காய் பயிரெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே ருசியாக இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி 100 கிராம் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்துருக்கிறேன். காராமணின்னு சொல்கிற தட்டைப்பயிறு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம வேக வைக்கணும். இப்போல்லாம் வந்து இதை ஊற வச்சு வேக வைக்கிறாங்க. நான் வந்து வறுத்துட்டே வேக வைக்கிறேன். நல்லா கழுவிக்கோங்க. இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். குக்கரில் இந்த பயிரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெறுமனே கொஞ்சம் நேரம் வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா நம்ம ஈரமாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி போகிற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு சொட்டு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா சூடு வந்து வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி விசில் போட்டு இதை ஒரு 4 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஈஸியாக வெந்துடும். நீங்கள் நைட்டே ஊற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வறுத்துட்டு கழுவிட்டு வறுத்துட்டு ஊற வச்சுருங்க. காலையில் ஒரு விசிலே வெந்துடும். கருவாடு வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த கருவாடு கிடைக்குதோ எடுத்துக்கலாம். காரப்பொடி கருவாடு, குச்சி கருவாடு, நெத்திலி கருவாடு எதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாறை மீன் கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். தலை வந்து பூனைக்கு வச்சிடலாம். இது மட்டும் நமக்கு போதும். இதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம கழுவுனோன்னா கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த செதில் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் மண் பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி செய்கிறனால நல்லெண்ணெயாகவே எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒன்றும் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட நல்லா ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நம்ம எல்லாத்தையும் வதக்கணும். காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எண்ணெயில் வதங்கும் போது தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நச்சு வச்சுருக்கேன். மிக்சியில் 1 2 அரைச்சிக்கோங்க. அதையும் சேர்த்துடலாம். அது கூட ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. கத்திரிக்காய் வந்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் நறுக்கியிருக்கேன். அப்போ தான் கரையாமல் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கருவாட்டு வாசனையோடு கத்திரிக்காய் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ காய் வதங்கிடுச்சு. மசாலா சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்க போகிறேன். அதனால் தேங்காய் கூட ஒரு தக்காளியை வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த காய் வேகிற அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த காய் இந்த மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். தேங்காய் வந்து நம்ம விருப்பம் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தக்காளி சேர்க்கும் போதே எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு கிரேவியாக வேணுன்றனால கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிறு இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா பயிர் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா, அதனால் காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் நான் சேர்க்குறேன். ஒரு 4 விசில் வச்சா நல்லா வெந்துருச்சு. இப்போ பயிர் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குழம்ப டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எதுவும் பத்தாட்டினா இந்த டயத்தில் எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு கொதிச்சு வரட்டும். நான் வந்து ரொம்ப திக்காலாம் வைக்கல, குழம்பாக தான் வைக்கிறேன். ஏன்னா வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு மறுநாள் நம்ம சூடு பண்ணி சுண்டை வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் மசாலா எல்லாம் கொதித்து பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துடலாம். இந்த குழம்புல நீங்கள் முருங்கைக்காய் வாழைக்காய்லாம் சேர்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். எனக்கு இன்றைக்கி முருங்கைக்காய் கிடைக்கல, அதுதான் எனக்கு பெரிய குறை இந்த குழம்புலையே. இதுவும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் சேர்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ கருவாடெல்லாம் சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு இந்த கருவாட்டு குழம்பு வேகும்போது அப்படியே 10 வீட்டுக்கு மணம் வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. கருவாட்டு குழம்பை வச்ச உடனே நம்ம சாப்பிட்றத விட 1 மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல் பண்ணி இந்த குழம்பு வச்சு வச்சுருங்க. நம்ம சாப்பிடும்போது எடுத்து பார்த்தோன்னா அப்படி ஒரு மணமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் அதனால தான் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் இதாகவே வச்சுருக்கேன், குழம்பு மாதிரி ரொம்ப திக்காக வைக்காமல். மறுநாள் சுண்டை வச்சு சாப்பிடும்போது அப்படியே அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், தேங்காய் துவையல், அப்பளம், கூட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி வாழைத்தண்டு கிடச்சிது. பக்கத்தில் வந்து மரம் உடஞ்சிருச்சுன்னு வாழைத்தண்டு கொடுத்தாங்க. அந்த வாழைத்தண்டும் பாசிப்பருப்பு போட்டு தான் கூட்டு வச்சுருக்கேன். குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி குழம்பு சூப்பராக ரெடியாக இருப்பாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நல்ல ஒரு குழம்பு பதத்தில் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும் கருவாட்டு குழம்பு. நம்ம அந்த கத்திரிக்காயும் இந்த கருவாடு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். மற்ற நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும்லாம் தோணாது. ஒரு தயிர், ரசம், சாம்பார் எது வச்சாலும் சாப்பிடுவோம். ஆனால் அந்த மழை நேரம் வந்தால் மட்டும்தான் நம்ம நாக்கு வந்து விதவிதமாக தேடும். ஐயோ இந்த கிளைமேட்டுக்கு அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குமே, இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குமே நமக்கு தோணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள். 2 நாளைக்கு நம்ம வச்சு வச்சு ரசித்து ருசித்து சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா காரசாரமான தட்டைப்பயிறு, கத்திரிக்காய், பாறை மீன் கருவாடெல்லாம் சேர்த்து பக்காவான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.